புதுயுக நேயர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இந்த புதன்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இதுவே நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. உங்களை குறை சொல்பவர்களை நன்றி கூறுங்கள், ஏனென்றால் அவர்கள்தான் உங்களை செதுக்கிக் கொள்ள ஒளி கொடுக்கிறார்கள். இந்த அழகிய பகவத்கீதை வரிகளுடன் இன்றைய நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைக்கலாம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்முடன் உரையாடுவதற்காக நம்மிடையே அரங்கத்திற்கு வருகை தந்திருக்கிறார் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறையின் கரூர் மாவட்ட அறங்காவலர் குழு தலைவரும் ஜோதிட ஜாம்பவானும் ஆன டாக்டர் பரணி பால்ராஜ் அவர்கள். அவர்கிட்ட நீங்க பேசணும்னா பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது நான்கு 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 என்ற எண்ணுக்கு உடனே கால் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் சார். நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா. உலகமெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் உள்ளம் கனிந்த பணிவான காலை வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கின்றேன். நல்லா இருக்கீங்களாம்மா?
சரி, நல்லா இருக்கேன் சார், நன்றி சார்.
நன்றி.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சில பேர் சொல்லுவாங்க வந்து ஐந்து வயது வரைக்கும் தான் அண்ணன் தம்பிகள், அதுக்கு மேலே போன பத்து வயதுக்கு மேலே பங்காளிகள்னும் அப்படி சொல்கிற இதுக்குள்ளும் இருக்குது.
ம்
அதாவது அண்ணன் தம்பி சகோதரர்கள் சகோதரிகள் இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல உறவு ஏற்படுறதுக்கும் மேம்பட்டமான, அதாவது நல்ல ப பழகிறதுக்கும் ரொம்ப இனிமையான உறவாக இருக்கும், ஸ்மூத்தாக போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான சகோதரத்துவ உறவு வந்து ஜாதக கட்டத்தில் அமைப்பு இருக்குங்களா? அப்படி இருந்தால் அது எப்படி இருக்கும் சார்?
அதாவது பரஸ்பர ஒற்றுமை, அதாவது அண்ணன் தம்பிகள் உறவுகள் நீங்கள் சொல்வதைப் போல ஒரு காலகட்டத்தில் உறவுகளில் நல்ல மேம்பட்டிருந்த அண்ணன் தம்பி உறவுகள் கூட கடைசியில் நாய்பய அடித்து கொள்ளுபவர்களை சொத்து பத்துக்கு நிறைய பேர்களை பார்க்கலாம்.
ஆ
அந்த அடிப்படையில் ராமனும் லட்சுமணனை போன்ற வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்களையும் பார்க்கலாம், சகோதரிகளையும் பார்க்கலாம். எல்லாமே எழுதப்பட்டதனுடைய நியதி ரீதியாகத்தானம்மா எல்லா அமைப்பும் நடைமுறையில். அப்படி நீங்கள் சொல்வதைப் போல கேட்பதைப் போல கடந்த ஒரு இருபது தினங்களுக்கு முன்னால் ஒரு சகோதரர் என்னிடத்தில் ஜாதகம் பார்க்க கரூர் அலுவலகத்திலே வந்திருந்தார். வந்தவருடைய ஜாதகம் மிதுன லக்னம். மிதுன லக்னத்திற்கு மேக்சிமம் லைஃப் பார்ட்னரும் சரி புத்திர சௌபாக்கியமும் ரேராக தான் அமையும்மா. ரொம்ப ஒன்று கிடைச்சா ஒன்று கிடைக்காது. ஏன் அப்படின்னா அந்த மிதுன லக்னத்துக்கு உண்டான மைனஸ் என்ன ப்ளஸ் என்ன அப்படின்னா ஒரு இருபது சதவீதம் பேர் அதில் தப்பித்து மேம்பட்ட திருமண வாழ்க்கை, ரொம்ப அருமையான கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமையும், அதே போன்று நல்ல மழலை செல்வங்கள் பூத்து சிறப்பாக வாழ்கிறவர்களையும் இந்த மிதுன லக்னத்தில் பார்க்கலாம்.
ஆனால் பத்து ஜாதகத்தில் ரெண்டு ஜாதகம்தான் ரொம்ப நல்லா வாழ்கிறாங்கம்மா. மீதி எட்டு ஜாதகங்கள் தோல்வி அடையுது. இந்த ஒரு மைனஸ் என்னென்னா, குழந்தை பாக்கிய ரீதியாகவும் பூர்வீக சொத்து ரீதியாகவும் கணவன் மனைவி ரீதியாகவும் ஒன்று கிடைத்தா ஒன்று கிடைக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த மிதுன லக்னக்காரர்களுக்கு ஏழு கூடிய கலத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு கேந்திராதிபத்திய தோஷத்துக்கு ஆளாகிறார். எப்படின்னா, ஏழாம் இடமும் பத்தாம் இடமும் ஒரு தோஷத்துக்கு உண்டான ஸ்தானம். கேந்திர ஸ்தானத்தில் வலிமை பெற்ற ஸ்தானத்திற்கு மற்றொரு ஸ்தானம் பத்தாம் இடம் தசமகேந்திரம். இந்த குரு ஐந்தாம் இடம்ன்றது என்ன அப்படின்னு கேட்டால் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். இந்த ஐந்தாம் இடத்திற்கே அந்த சுக்கிரன் பாருங்கள், ஐந்தாம் இடத்திற்கு அஷ்டமாதிபதியாகவும் வருவார். இந்த ஐந்தாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அதுதான், பூர்வீக யோகஸ்தானமும் அதுதான், பூர்வீக சொத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் அதுதான். அந்த ஐந்தாம் இடத்திற்கே அந்த துலா மனைக்கே ஆறு குடையோன் குற்றவியல் ஸ்தானாதிபதியாக அந்த குருவும் இந்த ரெண்டு கோள்களும் மேக்சிமம் நேருக்கு நேராக சமசப்தமாக பார்வையிலேயோ அல்லது இந்த மிதுன லக்னக்காரர்களுக்கு சுக்கிரனும் குருவும் ஒன்று கூடி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க வாழ்க்கையில் குழந்தைகள் ரீதியாக அந்த பாக்கியத்தை இவர்களுக்கு வலுவிழக்க செய்கிறது. சரி, அப்படி குழந்தை பாக்கியம் அவர்களுக்கு கிடைத்து விட்டாலும் பின்னாடி வளர வர அந்த குழந்தையால் பெரிய ஒரு அவதூறுகளும் நிந்தனையும் ஏற்படுறதை பார்க்கலாம். இல்லை, வளரும் காலத்தில் அந்த குழந்தைகளுக்கு பிணிகள் கொடுத்து அதன் ரீதியாக இவர்கள் மனதை ரொம்ப வியாகுலப்படுத்துறது, அது இல்லாமல் சொத்து பத்து ரீதியாக பிரச்சனைகள் கொடுக்கறது. இருக்கிற சொத்தெல்லாம் என் பிள்ளைக்காகவே ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணேன் சார், என் குழந்தைக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு சார், ஏதாவது ஒரு வியாகுலம், என் சொத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி போச்சுங்க சார், அப்படி சொல்கிறவர்களும் பார்க்கலாம். ஏன்னா குழந்தைய கொடுத்து மன ரீதியாக குன்றிய குழந்தைகள் யாருக்குன்னா இந்த மாதிரி இந்த குரு சுக்கிரன் கூடும் பொழுது ஒரு அப்சடான மைண்டை கொடுக்கறது அந்த குழந்தைகளுக்கு பார்க்கலாம். ரெண்டாவது, கணவன் மனைவி அந்த குருவும் சுக்கிரனும் இந்த மிதுன லக்னத்துக்கு கூடும் பொழுது இந்த மூன்றாம் இடம் தான் தாம்பத்திய உறவு, ஏழாம் இடம் தான் கலத்திரஸ்தானம். இந்த குரு சுக்கிரன் ஒன்று கூடும்போது அந்த தாம்பத்திய ஸ்தானத்திற்கு சிம்மமனை, சிம்மத்திற்கு மூன்றாம் இடமே மாரகாதிபதியாக அந்த சுக்கிரன் போகத்துக்கு வருவார். அந்த சிம்ம மனைக்கு அஷ்டமாதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் வருவார். இந்த குருவும் சுக்கிரன் ஒன்று கூடும் பொழுதும் சரி, இந்த சூரியன் சனி ஒன்று கூடுறதும் சரி, இல்லை சந்திரன் சனி ஒன்று கூடுறது இவர்களுக்கு தாம்பத்திய ரீதியான ஒரு அந்யோன்யம் குலையிறதையும் பார்க்கலாம்.
அதான் சார், நீங்க சொல்றதை பார்க்கும்போது வந்து குரு சுக்கிரன்றது ரெண்டு பேருமே குரு, அவங்க ரெண்டு பேருமே இவ்வளோ பெரிய பிரச்சனைகள்.
ஒன்று கூடும் பொழுது அவர்கள் அதாவது ட்ராக்கில் அதாவது அழகாக இருந்துட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
அப்போ இந்த மாதிரி மைனஸ். இப்போ நீங்கள் சொன்னீங்களே அண்ணன் தம்பி உறவில் மிகப்பெரிய மைனஸ் ஏற்படுறது இந்த மூன்றாம் இடம், இந்த குருவும் சுக்கிரனும் பார்த்துக்கிட்டாலும் சேர்ந்துக்கிட்டாலும். இவர்கள் சேராமல் நல்ல அழகாக அமைந்தால் ராமன் லட்சுமணனை போன்ற ஒரு ஜாதகம் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் பிறந்தவர். என்னை பார்க்க கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னாடி வர்றாரு, வெளி மாநிலத்திலிருந்து. பார்க்கிறேன், அவர் மிதுன லக்னத்துக்கு மூணுல குரு, அதே போன்று பங்குனி மாதம் பிறந்தவர்னா சூரியன் பத்தில் இருக்கும். அப்போ கூட சனி புதன் சுக்கிரன். அப்போ நீதி நேர்மை நியாயம் தர்மம் தான் இவருடைய வாழ்க்கையில் பிறந்த நாள் முதல். இன்றைக்கு வயசு ஒரு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டு வயசு நடக்குதுன்னு வச்சுங்களேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் பிறந்தவர், ஐம்பத்தி ஏழு வயது. பிறக்கும் பொழுதே சனி திசையில் பிறந்தவர். இந்த லக்னத்துக்கு செவ்வாய் பதினொன்றில் லாபஸ்தானத்தில் இருக்குது. சகோதரர்களாலே ஆதாயம், சொந்த பந்தத்தாலே இவர்கள் ஆதாயம் அடையணும், சென்ற இடமெல்லாம் இவர்களுக்கு உயர்வு. இவர் ராமச்சந்திரன் இவர் பேர். இவர் ராமச்சந்திரன் சொன்னால் கரெக்டாக இருக்கும்பா. எதனால் அப்படின்னு கேட்டால் அந்த நாவன்மை, சொல் ஆற்றல், செயல் ஆக்கம், பேச்சினுடைய நாவன்மை மட்டுமல்ல பொருளாதார ஸ்தானமும் ரெண்டாம் இடம். இந்த சந்திரன் பாருங்கள் கடகமனையில் ஆட்சி பெற்று அந்த செவ்வாய் நாலாவது பார்வையாக அந்த சந்திரனை பார்க்கும் பொழுது நீதி நேர்மை நியாயம் சொல்றதெல்லாம் வேத வாக்கு தான். அதே மாதிரி தன்னுடைய சுய முயற்சியாலே படிப்படியாக உயர்ந்து நல்ல செல்வந்தராக இருந்தார். குறிப்பிய காலகட்டத்தில் இப்போ நடக்கிறது அவருக்கு சுக்கிர தசை. கடைப்பகுதி பகுதியில் இருக்க ஐம்பத்தெட்டு வயசில் அவருக்கு ரிலீவ் ஆகுது. ஏன்னா தசை வந்து பிறக்கும் பொழுது அவர் கடகராசி பூச நட்சத்திரத்தில் பிறந்த இருப்பு பதிமூணு வருஷம் மூணு மாதம் இருந்தது. அப்போ கொஞ்சம் கடன் அவருக்கு இருக்குது, கடன் சுமை. பெரிய ஒரு ஜிஎம்மாக இருக்கிறார், ஒரு ஒரு தொழில் ரீதியாக ஒரு ஒரு ஆஃபீஸில் வந்து பெரிய அதிகாரியாக இருக்கிறார், மேன்மை படைத்தவராக இருந்தாலும் கடன் இருக்குது. இருப்பினும் என் தம்பிகள் ரெண்டு பேர் இருக்காங்க ஐயா, ஒன்றுமே தெரியாதுங்க, அப்புறாணிங்க அந்த தம்பிகள். எனக்கு கடன் கொஞ்சம் சுமை இருக்குது, இருந்தாலும் என்னுடைய சொத்து எல்லாத்தையுமே நான் தம்பிகளுக்கு கொடுத்துர்லான்னு இருக்கேன். என் தம்பிகள் நல்லா இருந்தாவே நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். அத்தனை கோடி சொத்தையும் என் தம்பிகளுக்கே கொடுத்துட்றேன், ஒன்றுமே தெரியாது. அண்ணன் என்ன சொல்கிறானோ அதுதான். நான் கிழிச்ச கோட்டை இதுவரையிலும் தாண்டினதில்லை. என் மனைவி கூட கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க மாற்றி, என் குழந்தைகள் கூட என் பேச்சை கொஞ்சம் மின்பின்னாக கேட்கும். ஆனால் தம்பி, அப்படிப்பட்ட தம்பி எனக்கு கிடைச்சது உண்மையாலுமே சொல்லுவாங்க ராமன் லட்சுமணன்னு. என் வாழ்க்கையில் நான் அப்படிதாயா வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்களுக்கும் அந்த பூர்வீக சொத்தை அப்படியே கொடுத்துர்லான்னு. காரணம் என்னென்னா, இந்த பூர்வீக சொத்தை ஒரு தானமாகவோ தானா தர்மமாகவோ அல்லது எனக்கு எந்த சொத்தும் வேண்டாம், நாங்கள் மூணு பேர் பிறந்தோம் அப்படியே எழுதி கொடுக்குற ஒரு மனப்பான்மைங்கிறது அங்கே இருந்ததை முடிச்சிடுறோமா. அதே போன்று பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன் புதன் சனின்றது அந்த பாச நேசத்தை உண்டு பண்ணும் ஐந்தாம் இடத்திற்கு. குழந்தைகளாலே இவர்களுக்கு சிறந்த ஒரு ஐஸ்வர்யம். பிறந்த நாள் முதல்ல படிப்படியாக உயர்ந்து வந்தார். அப்போ பாருங்கள், ஒரு ஜாதகத்தில் அந்த சுக்கிரன் புதன் சனி ஒன்று கூடி குரு பார்வை இல்லாமல் சிறப்பாக இருக்கிறதுனால வாழ்க்கையில் படிப்படியாக உயர்றார். அப்போது நூறு சதவீதத்தில் எண்பது சதவீதம் பேர் மைனஸை தழுவுறாங்க, மீதம் இருபது சதவீதம் பேர் நல்ல ப்ளஸ்ஸை தழுவுறாங்கன்னா அருமையான மனைவி அவருக்கு கிடைச்சாங்க, நல்ல புத்திர பாக்கியம் கிடைச்சது. இது எல்லாருக்குமே கிடைக்குமா? நிச்சயமாக கிடையாது. இப்போ மிதுன லக்னமே ஒரு டேஞ்சரஸ் லக்னம். எப்படி நான் துலா லக்னத்தை சொல்லுவேனோ அதுக்கு அடுத்த ஸ்தானங்கள்
சார். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பத்து பேர் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிங்க அப்படின்னு பிறப்பாங்க சார். சில ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு குழந்தை தான் இருக்கும். அது என்ன சொல்லப்படுதுன்னா ஜாதகத்தில் வந்து அந்த குழந்தைக்கு வந்து அண்ணன் தம்பிங்க அக்கா தங்கச்சிங்க எல்லாம் கூட பிறந்தவங்க பிறப்பே கிடையாது அப்படிலாம் சொல்கிறாங்க.
நிச்சயம் கிடையாது.
அதெல்லாம் உண்மையா சார்?
அது உண்மைதாங்கம்மா, அதிலெல்லாம் மறுக்க முடியாத உண்மைதான். விஞ்ஞானம் வளராத காலத்தில் ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் ஒரு டஜன் குழந்தைகள், பதினாறு செல்வங்கள்னு சொல்லுவோம். அது செல்வங்கள் என்பது வேற ஒரு அமைப்பு. பதினாறு குழந்தை இருந்ததெல்லாம் நான் பார்த்துருக்கேம்மா. அன்றைக்கெல்லாம் எங்கள் காலகட்டத்திலெல்லாம் ஒரு வீட்டில் கம்பல்சரி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு குழந்தையெல்லாம் இருந்துட்டா என்னப்பா வெறும் நாலு குழந்தையா? எங்கள் வீட்டில் கூட பிறந்தது நான் நாலு பேர் தான். அப்போல்லாம் எனக்கு தெரிஞ்சு என்னுடைய சித்தப்பார் வகையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு தான். இன்னொருத்தர் வீட்டில் பார்த்தீங்கன்னா எட்டு குழந்தை, இப்படி தான் ஒம்பது குழந்தை, இப்படி டஜன் கணக்கில் தான், அரை டஜனுக்கு மேலே தான் அந்த காலகட்டத்தில் இருந்ததெல்லாம் உண்மை. இன்றைக்கு விஞ்ஞானம் வளரக்கூடிய காலத்தில் இன்றைக்கி கருத்தடை சாதனங்கள்லாம் நிறைய வந்துருச்சு. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி உடன்பிறப்புகள் ஒருத்தருக்கு நிறைய இருக்கணும்னா ஒரு ஆண் ஜாதகத்திலையோ அது பெண் ஜாதகத்திலையோ லக்னத்துக்கு பதினொன்றில் செவ்வாய் இருந்துட்டால் அவர்களுக்கு கம்பல்சரி இன்றைய காலமாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு மூணு குழந்தை நாலு குழந்தை பிறக்கிறதெல்லாம் ஒரே இதில் ட்விங்ஸ் ரெண்டு குழந்தை பிறக்கும், இன்னொரு இதில் ட்விங்ஸ் ரெண்டு பிறந்ததை நாலு குழந்தைகள். நிறைய பேர் இன்றைக்கி பெரிய பெரிய பிரபலமான வீட்டில் கூடலாம் இருக்கிறதெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். அப்போது ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டில் கெட்டாலே உடன்பிறப்புகள் குறைவுன்றான். சரி, உடன்பிறப்புகள் நிறைய இருந்ததுன்னா அவங்க வளரும் காலத்தில் அவங்க ரெண்டு பேருக்கு பரஸ்பர ஒற்றுமைகள் அன்புகள் குலைந்து நாய் பையாக அடித்து பல வகையில் பிரச்சனை ஏற்பட்டு பிரியறதை பார்க்கலாம். இன்றைக்கு ஒரு வீட்டில் ஒரு ரெண்டு பையன் இருப்பாங்க, இல்லைன்னா ரெண்டு பெண்கள் குழந்தைகள் இருப்பாங்க. இன்றைக்கு வேலை நிமித்தம் காரணமாக ஒரு குழந்தை வந்து வெளிநாட்டில் இருப்பாங்க, சகோதரியோ சகோதரனோ, இன்னொரு குழந்தை உள்நாட்டில் இருப்பாங்க. அவங்க பார்த்து பேசணும் கொள்ளணும்னாலே எல்லாமே Media, அந்த கான்ஃபரன்ஸ் இந்த மாதிரி இதில் தான் நாம் பேச முடியுது செல்ஃபோனில். அப்படியெல்லாம் கிரகங்கள் எந்த ரூபத்திலையும் பிரிய வைக்கக்கூடிய தன்மை அங்கே இருந்தால் அது அப்படி தான் நடக்கும். ஒரு அனுபவத்தில் பார்த்த உண்மைகள் வந்து பாருங்கள். ஒரு ஜாதகம் பாருங்கள், ஒரு தம்பி பிறந்தது, அந்த தாயார் என்னிடத்தில் ஒரு ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்த பரிச்சயம் உண்டு. அந்த விருட்ச இலக்கணத்தில் அந்த தம்பி பிறந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுன்னு நினைக்கிறேன் அவர் பிறந்தது. அந்த தம்பி ஜாதகத்தில் பத்தில் சுக்கிரன் தனித்து அமர்ந்திருந்தாலே கணவன் மனைவி ஒற்றுமை நிச்சயமாக குலைஞ்சிரும். ஏன்னா அந்த விருச்சக லக்னக்காரர்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதியே களத்திர காரகனாகவும் வர்றார், களத்திர ஸ்தானாதிபதியாகவும் வருவார். பத்தில் போய் தசமகந்திரத்தில் தனித்து அமர்ந்த ஜாதகத்தில். ஆனால் அந்த தம்பி ஜாதகத்தில் தனித்து அமரல, நல்லோர்களும் கூட தீயோர்களும் கூடியிருக்கிறாங்க. அந்த செவ்வாவும் பத்துலேயே உட்காந்துருக்கு, சனியும் பத்தில்.
அந்த சனியும் சுக்கிரனும் ஒன்று கூடும் பொழுது இந்த கேந்திராதிபத்திய தோஷத்தை அந்த சனி கூடும் பொழுது அந்த சுக்கிரனுக்கு உடைய தன்மையை உண்டு பண்ணும். அங்கே செவ்வாய் கூடும்போது ரெண்டு பேருக்குள்ள பரஸ்பர ஒற்றுமையும் கொலையும் வைக்கும். இந்த ரெண்டும் கெட்டா லைஃப் பண்ணுவோம். அப்போ கல்யாணம் ஆச்சுங்க ஐயா, நல்ல சிறப்பான முறையில் தான் கல்யாணம் பண்ணணும். கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை ஒன்று இருக்கிறான். ஆனால் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. எங்ககிட்ட க அம்மாவும் அப்பாவும் பார்க்கும் பொழுது வீட்டில் போய் ரூமுக்குள்ளே போனால் அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு தகராறு ஏற்படுது. இது வாரத்தில் ஒரு ரெண்டு வாட்டியாக பார்க்கலாம். வீட்டில் இப்போ ரூமுக்குள்ளே பார்த்தா அடி தட்டி டொப்பு டொப்புன்னு சவுண்டு கேட்குது. இவர் அடிக்க, அந்த பொண்ணு இவர் அடிக்க, இப்படியே தான் நடக்குது. வெளியில் வரும்போது காலையில் வரும்போது மலர்ந்த முகத்தோடு வர்றாங்க. எங்களால் எதுவுமே பேச முடியல. குழந்தை வேற உள்ளேருந்து கத்துது. நாங்கள் போய் பார்த்தா உனக்கு ஒன்றும் தெரியாது, அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அவ்வளோ ஒரு இதுவாக. இது எதனால் அப்படி நடக்குதுன்னா வாழவும் உடலை பொழைக்கவும் உடலை, இந்த ரெண்டும் கெட்டா நிலை. இந்த விருச்ச லக்னக்காரர்களுக்கு பத்தில் சுக்கிரன் தனிச்சு உக்காந்துட்டானாவே, இது பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி ஆண் ஜாதகமாக இருந்தாலும் இது விவாகரத்துக்கு ரெடியாக இருக்குதுன்னு அர்த்தம். ரெண்டாவது லைஃபுக்கே ரெடியாக இருக்குது. ஒரு பைலட் ஜாதகம் ஏற்கனவே இதே ஒரு பத்து வருஷம் இருக்கும், ஒன்பது வருடம் இருக்கும்மா. திருவான்மியூரில் அப்போ எனக்கு ஆஃபீஸ் சென்னையில் இருந்தது, இப்போ நெற்குன்றத்தில் மாறி வந்துருக்குல்ல. பத்தில் தசமகேந்திரத்தில் தனித்த சுக்கிரன்மா. டே தம்பி, கல்யாணம் உனக்கு நடந்தால் முதல் வாழ்க்கை நிலைக்க போகிறது இல்லை. நடக்கிறதுக்கு முன்னாடி நீ என்னை பார்க்கவா? யார் வீட்டில் பிரச்சனை எல்லாம் இருக்குது, பிரச்சனை இல்லாத ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம மேட்ச் பண்ணலாம்
வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு சொல்ற மாதிரி பிரச்சனை இல்லாத வீடுகளும் க கம்மி தான்.
நிச்சயமா. அந்த தம்பி என்னை பார்க்கறதுக்கு, ஏன்னா நீ பைலட்டாக இருக்கிற, பல நாடுகளுக்கு ஃப்ளைட்டில் நீ போகிற வர்ற பல நாடுகளுக்கு, அப்படி இருக்க வேலை நிமித்த ரீதியாக பிரிந்திருக்கிற மாதிரி அந்த தன்மை கொண்ட மாதிரி அந்த ஜாதகத்தை நம்ம பார்த்து அமைக்கலாம். அதுக்கு தான் மூணாம் இடம் நீ கட்டுற பெண் ஜாதகத்தோட ரொம்ப நல்லா இருக்கணும். இல்லைன்னா நிச்சயமாக உனக்கு பிரிவினை தான் ரெடியாக இருக்குது.
இன்னொன்று சார், அதாவது பிரிவினை அப்படின்றது இந்த ஜாதக கட்டத்தில் இருக்குன்னு வச்சுப்போம் சார். அது வந்து இப்போ வந்து இப்போ வே வேலை நிமித்தமாக அவங்கள பிரித்து வச்சா அது டைவர்ஸ்.
பிரித்து வச்சா இல்லை, பிரியிற மாதிரி அந்த ஜாதகத்தை பார்த்து அமைக்கணும்னு தான் சொன்னேன்.
ஆ
பிரித்து வைக்கிறதோ பிரிக்காதோ நம்மக்கிட்ட இல்லை. அம்மா, நீ எவ்வளவு தான் நீ பார்த்தீனாலும் விதி வலியது, மதி சிறியது. அப்போ அந்த ஜாதகத்தில் முடிக்கலாமா? அந்த ஜாதகத்தில் வந்து பத்தில் தசமகேந்திரத்தில் சுக்கிரன் அந்த தம்பி ஜாதகத்தில் இருக்குது. நான் சொல்லி தான் அமிச்சேன், வரும்பொழுது என்னை பார்க்கவான். ஆனால் விதி அவரை பார்க்க விடாதுன்றது எனக்கு நல்லாவே தெரியும். கண் கெட்ட பிறகு தான் சூரிய நமஸ்காரம் இங்கே. அப்போ சகோதரி கேரளாலேருந்து என்னை பார்க்க வர்றாங்க. பார்த்த எடுப்பில் சொல்கிறேன், இந்த ஜாதகத்தை பார்த்த உடனே இது ரெண்டு பேரும் ஜாதகத்தில் கல்யாணம் ஆயிடுச்சான்னு ஆயிடுச்சுன்னு ஆயிடுச்சுனாவே பிரிவினை தான் சார். நீங்கள் சொன்னீங்க அது உண்மைதான். என்னுடைய சகோதரனுடைய ஜாதகம் என்னுடைய அண்ணா தான், அவர் தான் என்கிட்ட ஜாதகத்தை கொடு. இப்போ தான் கல்யாணம் ஆகி மூன்றரை மாதம் ஆகுது.
ஏன் அப்படின்னா இந்த ஜாதகத்தை நான் பார்த்துருக்கேனே, இது ஏன் என்கிட்ட வரலன்னா ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி விப விபத்து மாதிரி கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி இந்த மூன்றரை மாதத்தில் பல விதமான பிரச்சனைகள் மைனஸில் இருக்குது. இது என்னதான் ஆகும் அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக வாழ்க்கை இழந்து மறு வாழ்க்கையால் தான் இவர் வாழ்க்கை தித்திக்கும்.
சார், நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அதாவது பிரிவினைங்கிறது ஜாதகத்தில் இருந்ததுன்னா அது நடந்தே தீரும் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்மா.
அது குறித்து இன்னும் விளக்கமா சொல்லணும் சார்.
அதாவதுமா அந்த தம்பி வந்து பைலட் தம்பி விருச்சக லக்னம். விருச்சக லக்னத்துக்கு பத்தில் தசம கேந்திரத்தில் சுக்கிரன் தனிச்சிருந்தார். இந்த தம்பி கடந்த ஒம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்கிற நடந்த நிகழ்வுகள் அது. நீ யாரை கல்யாணம் பண்ணாலும் முதல் வாழ்க்கை உனக்கு போயிடும் தம்பி, அப்படி தான் அமைப்பு உன் ஜாதகத்தில் இருக்குது. என்னை பார்த்து அமைக்கும் பொழுது நீ என்னை பார்க்க வாங்க சொல்லி அமைச்சிருந்து ஒரு சில காலம் வரலை. அவருக்கு மேரேஜ் வந்து திடீர்னு விபத்து மாதிரி நடந்திருக்குது. திடீர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, நான் ஓகேவே பண்ணல சார், வீட்டில் கம்பல்சரி பண்ணாங்க பண்ணிட்டேன் அப்படின்னு. அது மாதிரி அவங்க சகோதரி தான் என்ன இடத்துல ஜாதகம் பார்க்க வந்தாங்க. விருச்ச லக்னத்துக்கு பத்தில் சுக்கிரன் இருக்கம்மா, இந்த தம்பிக்கு திருமணம் நடந்துருச்சான்னு, நடந்துருச்சுன்னா விவாகரத்து அப்படின்னு. என்ன சார் எதுவுமே பார்க்காம அப்படி சொல்கிறேன், கல்யாணத்துக்கு முன்னாடி அதுதான் சொன்னீங்க, இப்போ கல்யாணம் ஆகி மூன்றரை மாதம் ஆயிடுச்சு, ரெண்டு பேருங்களும் ஒத்தே போகலை சார் அப்படின்னு. ஒத்து போகுதோ ஒத்து போகலையோ இந்த பொண்ணு கன்சீவ்னு ஆயிடுச்சுன்னா நிச்சயமாக பிரிஞ்சிடும் அப்படின்னு. கன்சீவ் ஆகிடுச்சு கரெக்டாக மூன்றரை மாதம் ஆகுது இல்லையா, அப்போ வந்ததுக்குள்ளே கன்சீவ் ஆகிருக்கு.
ஐயோ பாவம்.
அப்போ இந்த கரு உருவாக உருவாக குழந்தை பிறக்குது, அப்படியே உருளுதான். அதுக்கு பிறகு போயிட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு வருஷம் கழித்து என்னை பார்க்க வர்றாங்க. அப்போ அந்த தம்பியே என்னை பார்க்க வர்றான், அந்த சகோதரியே என்னை பார்க்க வர்றான், மனைவி வரல. என்னென்னா ஒவ்வொரு முறையும் அவங்களுக்குள்ள இப்போ பல நாட்டுக்கு போகிறாரு, பல பெண்களோடு அவருக்கு நல்ல நட்புறவு இருக்கும், யதார்த்தமாக பழகிறது தானே. அந்த பெண்ணுக்கு வெளிநாட்டிலேருந்து இங்கேருந்து வீட்டுக்கு வந்துட்டாவே ஃபோன் கால்ஸ் யாராவது பெண்கள் யாராவது பண்ணிட்டாவே சந்தேக கண்ணோட்டத்தை பிரியறதுக்கு ஒரு காரணம் வேணும்ல. நீ போயிட்டு இன்னொரு ரெண்டாவது மனைவியை கொண்டு வரணும், அப்போ இவனுக்கு ஒரு காரணம் வேணும். காரணம் இல்லாமல் கருவூலம் இல்லாமல் காரணம் உருவாகாது. அந்த அடிப்படையில் சந்தேகம், பயங்கரமான சந்தேகம். வீட்டுக்கு யாராவது பெண்கள் வந்துட்டாலும் கூட பணிப்பெண்கள் கூடெல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இதில் ரொம்ப சந்தேகம் உச்சக்கட்டத்தில் போகும். அப்போ அந்த பொண்ணு வந்து அந்த குழந்தை ஒரு வயசாகுது பிறந்து, சோறு ஊட்டுவாளாம், சோறு ஊட்டுவான், டேய் யாருமேன்னு வேணாலும் வாடா, ஆனால் உங்கள் ஒப்ப நாட்டை வரவே வராது அயோக்கியனா, நீ ஒரு திருடனாக வந்தீங்கன்னா கூட நான் சந்தோஷப்படுவேன், இந்த மாதிரி அப்படி இப்படியெல்லாம் சொல்லி மனசை வந்து வியாகுலப்படுத்தி இப்படியே எவ்வளோ நாளைக்குள்ளே அதே மாதிரியே கொஞ்சம் காலம் பிரிவினை ஏற்படுது.
இல்லை சார், இப்போ அவருடைய ஜாதகத்துல தான் அப்படி இருக்குன்னா அந்த பெண்ணோட ஜாதகமாவது காக்கணும் இல்லையா?
அந்த மாதிரி ஜாதகந்தாம்மா இங்கே மேட்ச் ஆகும். அவர் ஜாதகத்தில் என்ன விதி, விதியை சார்ந்து தானே அமையின்ற மாதிரி விதையொன்று போட்டு சுரையொன்று என்றைக்குமே முளைக்காதும்மா. இங்கே மைனஸ் தான் இருக்குதுன்னு தான். நீலாம் குழந்தை பிறந்த ஜாதத்தை பார்த்தோன்னே நீ ரெண்டாம் தரத்துக்கு தான் பிறந்த குழந்தை அப்படின்னே சொல்லலாம். என்னுடைய ரொம்ப நெருங்கின உறவு, அதை நான் சொல்ல முடியல.
இப்போ ஜாதகம் பார்த்துடுறாங்க சார்.
ஆமாம்,
அந்த ஜாதகம் பார்த்து அது அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஜாதகம் உள்ள பெண்ணை கல்யாணம் பண்ண.
அதுக்கு ஏற்ற மாதிரி நான் நான் பார்த்து அனுப்பிச்சிட்றேன், அந்த தம்பிகள்லாம் என்னை பார்க்க வர்றது இல்லையே.
ஒன்றும் இல்லை, சேலத்தில் நடந்த இப்போ ரீசனாக நடந்த நிகழ்வு, ஆறு மாதத்துக்கு முன்னாடி என்னை பார்க்க இங்கே வர்றாங்க, கரூர் ஆஃபீஸ் என்னை பார்க்க வர்றாங்க. மேட்ச் பார்க்குறேன், சூட்டபிள் ஆகல. தம்பி திருமண தாரதோஷம் உனக்கு வலுத்து இருக்குது, இந்திரலோகத்து சுந்தரியை கல்யாணம் பண்ணாலும் உனக்கு முதல் வாழ்க்கை நிலைக்காதடா தம்பி.
எவ்வளோ ஸ்ட்ராங்கான ஜாதகம்.
அதான் இந்திரலோகத்து சுந்தரியை கல்யாணம் பண்ணாலும் சொன்னேன். அப்போனா எவ்வளோ ஸ்ட்ராங்குன்றது பாருங்கள். அந்த ஸ்ட்ராங்கெல்லாம் கிரகங்கள் உடைச்சி பாருங்கள். கரெக்டாக என்னை பார்க்க வரல, ஏதாவது ஒரு காரணங்கள் சொல்கிறாங்க, வந்து பார்க்குறாம கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் மாதிரி அது கேட்க வைக்காது அந்த கிரகங்கள். இன்றைக்கெல்லாம் ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷமாக பொருத்தம் பார்த்து ரொம்ப மன அமைதியை குலைந்து கூட பொறுமை காத்து என்னிடம் ஜாதகம் பார்த்து சக்ஸஸ் ஆகி இன்றைக்கி நல்லா நான் சொல்கிறதுனால அல்லம்மா, உனக்கு அந்த காக்கக்கூடிய பொறுமையும் தன்மை அந்த விதி அந்த ஜாதகத்தில் இருக்கணும். அந்த விதி இல்லைன்னா பாருங்கள் விவாகரத்து. அப்போ அந்த பையன் ஜாதகத்துக்கு ரெண்டாவது லைஃப் தான் நிலைக்குன்னு. அதே மாதிரி பதினொன்று கூடிய கொல்லும் மாரக லாபாதிபதி பதினொன்னுலேயே உச்சம் பெற்று அவர் பிறந்தது புரட்டாசி மாதம் பிறந்தவர். அப்போ சூரியனும் அந்த விருச்சக லக்னத்துக்கு சூரியனும் புதனும் பத் பதினொன்றில் பத்தில் தசம கேந்திரத்தில். அப்போ இளைய தாரத்தால் தானே வாழ்க்கை அந்த பையனுக்கு அந்த பைலட்டுக்கு சுபிக்கணுன்றது விதி. கரெக்டாக அதே மாதிரி நான் தான் மேட்ச் பண்ணேன் ரெண்டாவது வாழ்க்கைக்கு. அதே தம்பி பல நாடுகள் சுற்றி இருந்தாலும் என்னை பார்க்க மீண்டும் பொறுமை காத்து உட்கார வைக்கிறது இல்லை, சிட்டிங் பண்ண வைக்கிறது இல்லையா, முடிக்கலாமா. அப்போது புதன் ஆட்சி உச்சம் பெற்று பதினொன்னுலேயே சூரியனோட அருமையான மனைவி, ஃபஸ்ட் கிளாஸ் மனைவி இருப்பாள். ஆனால் வாழ்க்கை இழந்த பொண்ணாக உனக்கு அமையும், அந்த பாக்கியம் உனக்கு இருக்குதுன்னு. அதே மாதிரி தான் நடந்தது. அந்த பொண்ணும் விவாகரத்து தான், இந்த பையனும் விவாகரத்தாச்சு. இன்றைக்கி மனமுத்து அதில் ஒரு வாரிசு, ஆண் வாரிசு, இன்னொரு குழந்தை பெண் குழந்தை, இன்றைக்கி ஜம்முன்னு இருக்கிறாங்கன்னா இது எழுதப்பட்டிருக்கு. இது நான் சொல்ல. இதே விருச்சக லக்னத்துக்கு பத்தில் வந்து ஒரு மாமி தாய் வந்து எடுத்து வந்தாங்க ஜாதகம். பத்தில் சுக்கிரன் சனி செவ்வாய் மூணு ஒன்று கூடியிருக்கு. வாழவும் விட மாட்டேங்குது, படைக்கவும் ரெண்டும் கட்டான நிலை. ஆனால் இருந்தாலும் ஒற்றுமையாகவும் போகுது, அடிக்கடி தகராறாகவும் போகுது. இதுக்கு என்ன காரணம்? பிரிய விடாது. சனி அங்கே கூடும் பொழுது செவ்வாய் பிரிய வைக்கும். ஒரு சில நேரம் பிரிவாங்க, அம்மா வீட்டுக்கு போவாங்க, மீண்டும் திரும்புவாங்க, போவாங்க, மீண்டும் திரும்புவாங்க. இந்த நிலைகள் கண்டினியூட்டியாகவே தான். ஒற்றுமையும் இருக்கும், மைனஸும் இங்கே இருக்கும். அதுதான் அந்த நிலைப்பாடை பார்க்கணும். ஒரு ஜாதகத்தில் அந்த பாக்கியம் அவர்கள் தாங்கி வந்தாங்கன்னா நான் என்ன சொல்கிறதம்மா, யாரை கல்யாணம் பண்ணாலும் இன்றைக்கி அந்யூன்யமாக திருமணம் நடத்துறவர்கள் நிறைய பேரை பார்க்கலாம். நிறைய சொல்ல துடித்தாலும் நிகழ்ச்சியினுடைய நம்ம இறுதி பகுதியில் இருக்கிறோம். மீண்டும் அடுத்த வாரம் இதே புதன்கிழமை காலை ஏழு மணிக்கு சந்திக்கலாம். அது மட்டுமல்லாமல் என்னை சந்திக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய் புதன் வியாழன் மூன்று தினங்கள் சென்னை நெற்குன்றத்தில் என்னுடைய அலுவலகம் இருக்குது, அங்கேயே சந்திக்கலாம். அது மட்டுமல்லாமல் கரூர்லேயும் என்னுடைய அலுவலகம் இருக்குது, அங்கே சந்திக்க வேண்டுமென்றாலும் ஒவ்வொரு வாரம் வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் நான்கு நிலைகள் நான்கு நாட்களும் சந்திக்கலாம்.
என்னை மறந்தாலும் மறந்து இருந்து விடுங்கள் அன்பர்களை. என்னுடைய யூடியூப் ஆஸ்ட்ரோ பரணி பால்ராஜ் யூடியூப்ல நிறைய பதிவிறக்கம் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமையும் ச திங்கட்கிழமையும் பதிவிறக்கம் செய்து கொண்டிருக்கிறோம். பனிரெண்டு லக்னத்தினுடைய அம்சத்தை ஒவ்வொரு வாரம் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம் நேயரிடத்துல. மீண்டும் அடுத்த வாரம் புதன்கிழமை காலை ஏழு மணிக்கு சந்திக்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதுவரைக்கும் ஜோதிடம் குறித்த பல ஆழமான விளக்கங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார். வணக்கம்.
நன்றி அம்மா.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.